சொல்லு, களப்பணி தான் முக்கியம். திரைத்துறையினுடைய புகழ் வெளிச்சத்தை நம்பி நாங்க வரல. அது தலைவருக்கு மிகப்பெரிய கிளாரிட்டி இருக்கு. முப்பது ஆண்டுகளாக விஎம்ஐ என்பது சத்தமில்லாம செய்த சாதனைகள் அதிகம். விஎம்ஐனா விஜய் மக்கள் இயக்கம்.
தெரியும்.
அவர்கள் கொடுத்ததை வெளியில சொல்லாம, விளம்பரம் செய்யாம, வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. நீங்க அவ்வளவு சீக்கிரமா இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றம் போர்டு வச்சிட முடியாது. நீங்க வைக்கணும்னா ரொட்டிப்பால் முட்டை திட்டம்னு ஒரு வாரத்துல ஒரு ஸ்லம்முக்கோ ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ போய் நீங்க அங்க இருக்க குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுத்துட்டு வந்தாதான் சரிப்பா நீ போர்டு வைக்கலாம், நம்பர் போட்டு எங்க பொதுச் செயலர் ஆனந்தன் தருவார். விலையில்லா விருந்தகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். விஜய் படிப்பகம் திரும்பிய திசையெல்லாம் அவங்க குடிப்பகம் நடத்துறாங்க, நாங்க படிப்பகம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் இன்னும் சொல்றேன், அதெல்லாம் வெளில சொல்லக்கூடாது. எங்க படிப்பகத்துல படித்த குழந்தை இன்னைக்கு டைடல் பார்க்ல வேலை செய்யுது.
நல்ல விஷயம்.
எங்க பயிலகத்துல படித்த அந்த குழந்தைகள் இன்னும் பல இடங்கள்ல கார்பரேட்ல போயிட்டாங்க. சத்தமே இல்லாம சாதனை செய்ற ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதர் செய்து கொண்டிருக்கிறார். இத்தனை நாளா செஞ்சது பீப்புள் வெல்ஃபேர் பாலிடிக்ஸ். இனி தீவிரமாக களத்தில் இறங்க போகிறோம். நீங்கள் சொன்ன மூன்று விஷயங்களையும் வலிமைதான், அதை தாண்டி களப்பணியும் கையில் எடுக்கிறோம். மக்களை நம்பி நாங்கள் செல்கிறோம், மக்கள் எங்களை நம்பி வருகிறார்கள். இத்தனை நாட்கள் மக்களால் தலைவர் வாழ்ந்தார், இனி தலைவரால் மக்கள்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள். இது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக என்பது தேசிய செய்தியாக மாறும்.